ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த பதிவுல என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான கிரக மாற்றங்களால என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கும்பராசி நேயர்கள் அடைய போறாங்க, மேலும் இந்த நாட்களை நீங்க கடந்து வரத்துக்கு எளிமையாக செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள் என்ன அப்படின்றத பத்தி எல்லாம் தான் தெளிவாக தெரிஞ்சுக்க போறோம். ஸோ வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாக ஆன்மீக ரீதியாக எந்த ஒரு தகவல்களை நீங்கள் கேட்குறதா இருந்தாலும் சரி, அல்லது பரிகாரங்களை செய்யறதா இருந்தாலும் சரி, அதை முதல்ல முழுமையாக வந்து ஏற்றுக்கோங்க, நம்பிக்கையோடு வந்து பாருங்கள். அப்போ தான் அதற்குரிய பலன்கள் வந்து கிடைக்கும். இல்லை அப்படின்னா அதை வந்து நம்ம கேட்கறதுனாலையோ பார்க்கறதுனாலையோ அதை செய்யறதுனாலையோ எந்த விதமான பயனுமே நமக்கு வந்து கிடைக்கிறது கிடையாது. ஸோ ஆன்மீகம் அப்படிங்கிறது நம்பிக்கையோடு தொடர்புடையது. ஜோதிடம் அப்படிங்கிறது ஆன்மீகம் இல்லாமல் ஜோதிடம் கிடையாது. ஸோ ஜோதிடத்தின் மூலமாக மட்டும்தான் ஒவ்வொருவருடைய எதிர்காலத்தையும் நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அடுத்து என்ன நடக்கும், நம்மளுடைய வாழ்க்கையில் எப்போ வந்து நல்லது நடக்கும், என்ன மாதிரியான பாதிப்புகள் வரும் அப்படின்றத பற்றி கூட நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியுது. மேலும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பதிவில் பார்க்கக்கூடிய தகவல்கள் அனைத்துமே ஒரு பொது பலன்கள் தான். ஸோ ராசியின் அடிப்படையில் அப்பப்போ ஏற்படக்கூடிய கிரக சூழ்நிலைகளுக்கு ஏற்ப மட்டுமே வந்து கொடுத்துட்டு இருக்கும். இருந்தாலும் ஒரு தனி மனிதனுடைய ஜாதகம் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் அவங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இன்பங்களும் துன்பங்களும். ஸோ ஜனனகால ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஜனனகால ஜாதகம் வச்சிருக்கக்கூடியவங்க மறக்காம உங்களுடைய சுய ஜாதகத்தை பாருங்க. ஸோ ஏதோ ஒரு நல்ல விஷயம் செய்யறீங்க, புதுசாக எதுவும் தொடங்குறீங்க அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் ஜாதகம் பார்க்கறது ரொம்ப நல்லது. அதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் ஜாதகமே எனக்கு இல்லை அப்படின்னாலுமே கூட இப்போலாம் வந்து கவலைப்படவே தேவையில்லை. மறக்காம நம்மளுடைய ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பரை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இவங்க கேட்டிருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து கரெக்டாக கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான பலன்களை அவங்களே வந்து சொல்லிடுவாங்க. நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது மாதிரி எளிமையான வாய்ப்புகளை தவறாமல் பயன்படுத்தி பாருங்க. இப்போ வாங்க கும்பராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்கள் யாராவது கும்பராசிக்காரங்க இருக்கீங்க அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மத்தியில இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். கும்பராசி ராசி மண்டலத்துல இருக்கக்கூடிய பதினோராவது ராசி. இந்த ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நல்ல காலமானது பிறந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா சனி பகவான் உங்களுக்கு வக்ரகதியிலிருந்து நிவர்த்தியாகிறாரு. பாதச்சனியில இப்போ இருக்கக்கூடிய நீங்க இந்த காலகட்டங்கள், அதாவது நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு நல்ல மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்க இருக்குங்க. அதாவது ராசி நாதனா இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் வக்ர நிவர்த்தியாகி பலம் பெற போறாரு. ஸோ இவர் பலம் பெறக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் பார்த்தீங்கன்னா இனி வந்து ஆரோக்கிய பிரச்சனைகள் அப்படின்றது எதுவும் இருக்காது. ஆரோக்கிய பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு கூட இப்போ வந்து சரியாக போக ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப சோம்பேறித்தனமாக எந்த விதமான வேலையும் செய்ய முடியாமல் வீட்லேயே முடங்கி கிடக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள் கூட இனி பார்த்தீங்கன்னா பம்பரம் மாதிரி நல்லா சுழன்று வந்து வேலை செய்வாங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க.
அவங்களுடைய வேலைகளை செய்கிறத பார்த்து நம்மளே வந்து ஆச்சரியப்பட்டு போவோம். ஸோ இவ்வளோ காலமாக வந்து முடங்கியிருந்தவர்களுக்கு மீண்டும் ஒரு மறுசுழற்சியானது கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். மந்த நிலை எல்லாமே வந்து மாறப்போகுது. ஸோ மகிழ்ச்சியாக உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வந்து அமைச்சிக்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்கள் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு நிறைய நல்ல விஷயங்கள், சுபகாரியங்கள் உங்களுடைய இல்லத்தில் வந்து நடக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா திருமணமாகாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சாதகமாகலாம். ஏற்கனவே திருமணம் பேச்சுவார்த்தையெல்லாம் முடிச்சு வச்சிருக்கவங்களுக்கு திருமணம் வந்து சாத்தியமாகலாம். வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, நகை வாங்குறது, இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்களை எல்லாம் நீங்கள் வந்து செய்வீங்க. எவ்வளோ டைமாக கூட அதை உங்களால் செய்ய முடிஞ்சிருக்காது. ஏன்னா தடைகளை பார்த்துருப்பீங்க. நிறைய விஷயங்கள் உங்களால் முன்னே நின்று செய்யவே முடியாது. ஏன்னா அதை நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடியே பல பிரச்சனைகள் வந்துடும். அதனால் நீங்கள் அதை செய்யாமலே வந்து விட்டுடுப்பீங்க. ஆனால் இப்போ அப்படிலாம் கிடையாது. எந்த முயற்சிகளாக இருந்தாலும் நீங்கள் வந்து தாராளமாக வந்து எடுக்கலாம். ஏன்னா முயற்சிகள் எல்லாத்துக்குமே வெற்றிகள் கிடைக்கும். பொருளாதாரத்தில் ஒரு நல்ல நிறைவானது கிடைக்கும். தொழில் வளர்ச்சியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். தொழில் வளர்ச்சிக்காக நீங்கள் இவ்வளோ காலம் கஷ்டப்பட்டவங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு ஏதாவது ஒரு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ அடிஷ்னலாக நீங்கள் வேலை செய்யணும், ஓவர் டைம் பார்க்கணும், இல்லை வீட்டில் இருந்துட்டு வேறு ஏதாவது வேலை செய்யணும், பார்ட் டைம் ஜாப் வேணும். ஸோ இந்த மாதிரி என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதுக்கெல்லான வாய்ப்புகள் இப்போ வந்து கிடைக்க போகுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உங்கள் கூட வந்து சேர்ந்து வேலை செய்யணும் அப்படின்னு பங்குதாரர்களாக வந்து இணைவாங்க. அப்படி இருக்கும் பொழுது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து சேர்த்து செய்யணும் அப்படின்ற ஒரு மனப்பான்மைக்கு வந்து வருவீங்க. அந்த ஒரு மூலமாக நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புகளும் வந்து கிடைக்கும். ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் குரு வேற வக்ரம் அடைகிறாரு. குரு வக்ரம் அடையக்கூடிய இந்த ஒரு நேரம் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஆறாவது இடத்துல உச்சம் பெற்று இருக்கக்கூடியவர். இவர் ரெண்டு மற்றும் பதினோராம் இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய, லாபாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வக்ரம் அடைகிறாரு. ஸோ குரு வக்ரம் அடையிறது உங்களுக்கு நல்லதா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது தான். ஏன்னா குரு பகவான் வக்ரம் பெறுவதால் உங்களுக்கு தன வரவுல தடைகள் எல்லாம் வரும். புதுசாக யாரையும் நம்பி எதுவும் செய்யக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அவங்கள நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் அவங்கள்ட்ட நீங்கள் ஒப்படைக்கவும் கூடாது. இது எல்லாமே நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஏமாற்றம் தான் கிடைக்கும். ஸோ அதனால் இந்த விஷயத்தில் கும்பராசிக்காரங்க கொஞ்சம் பார்த்து கவனமாக நடந்துக்கோங்க. எது செய்கிறதா இருந்தாலும் சரி, நவம்பர் இருபத்தாறாம் தேதிக்கு பிறகு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நல்லா பாருங்கள். மேலும் பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் உங்களுக்கு திடீர் மாற்றங்கள் வரலாம். இந்த நேரத்தில் தான் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். மேலும் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ரம் பெறக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் குரு பகவானால் ஏற்பட போகுது. ஸோ வியாழக்கிழமையில நீங்கள் குரு பகவானை வழிபாடுகள் செய்யுங்க, அது வந்து நல்லது. மேலும் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் வேற போக போறாரு. உங்க ராசிக்கு நாலு ஒன்பது இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன் தொழில் ஸ்தானத்திற்கு வந்து அங்க இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் சூரியனோடு இணைய போறாரு. இதனால பார்த்தீங்கன்னா இந்த டைம்ல உங்களுக்கு சுக்கிரமங்கல யோகமும் வந்து உருவாகுது. இந்த யோகத்தால பிள்ளைங்களுடைய கல்யாணம் சம்பந்தமா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் கைகூடும். அதோட பார்த்தீங்கன்னா பெற்றோருடைய மணிவிழா, முத்து விழா, பவள விழா இது போன்றவை எல்லாமே நடக்கிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்கு. ஸோ அந்த ஏஜில் இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு பெற்றோர்களாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு செய்யக்கூடிய கடமைகளை பிள்ளைகளாகிய நீங்கள் செய்யறதுக்கு ஒரு சரியான நேரம் இது.
அதனால் கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் ஏற்படும். அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய ஆதரவு இப்போ உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அவங்களுடைய ஆதரவு, அவங்களுடைய உதவியின் மூலமாக பல்வேறு விதமான பிரச்சனைகள்ல இருந்து நீங்கள் விடுபட முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு வராரு. ஸோ இந்த டைமில் உங்கள் ராசிக்கு மூணு பத்து இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். அவர் பாரு லாபஸ்தானத்துக்கு வராரு. லாபஸ்தானத்திற்கு செவ்வாய் வரக்கூடிய நேரம் நல்ல நேரம்தான். எந்தெந்த விஷயங்களில் நீங்கள் குறைகளை பார்த்துட்ருக்கீங்களோ எல்லாமே இப்போ வந்து சரியாக போக போகுது. என்னைக்கோ ஒரு நாள் நீங்கள் வாங்கி போட்டிருப்பீங்க, குறைஞ்ச விலைக்கு ஒரு இடத்த வாங்கி போட்டிருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதை நல்ல விலைக்கு போகும். அதை நீங்கள் விற்று நல்ல லாபத்தையும் பார்க்க முடியும். இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா அரசு வழிகள்லேயும் உங்களுக்கு சலுகைகள் கிடைக்கும். ஸோ மொத்த மொத்தமாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுத்தாலும் தடைகளை கொடுத்தாலும் பொருளாதாரத்தில் நிறைவுகளை எல்லாம் செவ்வாய் உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. கூட உடன் பிறந்தவங்க இருக்காங்கன்னா திருமண விழாக்களை எல்லாம் நீங்கள் முன்ன நின்று நடத்தி காட்டுவீங்க. ஸோ அவங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டியாகவும் இருப்பீங்க. அடுத்ததாக புதன். விருச்சிக ராசிக்கு புதன் போக போகிறாரு. ஸோ ராசிக்கு அஞ்சு எட்டு இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் தொழில் ஸ்தானத்திற்கு வராரு. இந்த நேரத்தில் சூரியனோடு வேற இணையிறாரு. ஸோ சூரியனோடு எந்த கிரகம் இணையும் பொழுதுமே புத ஆதித்ய யோகம் ஏற்படும். ஸோ அரசு வழியில் எதிர்பார்த்த நன்மைகள் கண்டிப்பாக நடக்கும். அதே போல் உத்தியோக முயற்சிகள் எது எடுக்கிறீங்க அப்படின்னாலும் அதற்குரிய பலன்களும் கிடைக்கும். இந்த டைமில் ஒரு சில கும்பராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஊர் மாற்றம், வீடு மாற்றம், இடம் மாற்றம் இதை பற்றின சிந்தனைகள் எல்லாமே வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வகையில் தான் வந்து பயன்பட போகுது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து அதிகமாகும். தொழிலும் பார்த்தீங்கன்னா அப்படிதாங்க. பழைய கூட்டாளிகளை எல்லாம் நீங்கள் விலக்கிட்டு புதுசாக நிறைய நபர்களை வந்து சேர்த்துப்பீங்க. புதுவிதமான முயற்சிகளை இறங்குவீங்க. இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய தொழிலில் நிறைய மாற்று முறைகள் எல்லாம் செய்வீங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய தொழில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா சிறப்பாக வந்து மாறும். பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே வந்து நிறைவேறும். வியாபாரம் செய்கிறவங்க, தொழில் செய்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, கும்பராசி அன்பர்களுக்கு இந்த டைம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு தொகை வந்து நீங்கள் செலவழிச்சிங்க அப்படின்னா மட்டும்தான் அதில் ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்க முடியும். எந்த விதமான செலவுமே பண்ணாமல் எதுவும் நடக்காது. அது மட்டும் இல்லாமல் ஒரு தொகை செலவழித்த பிறகு தான் அடுத்த தொகைக்கு வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஏற்கனவே செய்துட்டு இருக்கும் பொழுது இன்னொரு விஷயத்தை வந்து இழுக்கக்கூடாது. அப்படி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கடன் மேலே கடன் தான் வந்து ஆகும். ஒரு விஷயத்தை செய்கிறோம் அப்படின்னா அதில் நன்மையோ தீமையோ லாபமோ நஷ்டமோ அது முழுமையாக வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதுக்கு பிறகு தான் நீங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி வந்து நகரணும். அதனால் எந்த விஷயம் செய்கிறதா இருந்தாலுமே கொஞ்சம் பார்த்து கவனமாக செய்யுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கும்பராசி அன்பர்களுமே இந்த டைமில் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. ஏன்னா கட்டாயம் அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு இப்போ இருக்குது. அதே போல் கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும். நீங்கள் நினைக்கிறது அப்படியே நடக்கும் பொழுது உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்கக்கூடிய எந்த ஒரு வாய்ப்பையுமே நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க.
ஏன்னா இந்த மாதிரியான வாய்ப்புகளுக்காக தான் இவ்வளவு காலமாக வந்து கஷ்டப்பட்டிருப்போம். அந்த வாய்ப்பே கிடைக்கிது அப்படிங்கும் பொழுது முழுமையாக பயன்படுத்திக்கோங்க, அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. மேலும் பார்த்தீங்கன்னா கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு போட்டிகளில் நல்ல வெற்றி கிடைக்கும். ஸோ அதனால் ஸ்கூல்லையோ சரி காலேஜ்லேயோ சரி எந்த விதமான போட்டிகள் வந்து நடத்தினாலும் அதை நீங்கள் தவறாமல் வந்து கலந்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் தான் வெற்றி பெற போகிறீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாக குறையும். ஸோ கும்பராசியுடைய பெண்கள் இந்த காலகட்டங்களில் ரொம்ப மகிழ்ச்சியாகவே வந்து இருக்க முடியும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு குரு பகவானை தவிர மற்ற எல்லா கிரகங்களுமே சிறப்பான ஒரு இடத்துல இருக்கிறதுனால நல்ல ஒரு பயன்கள் தான் வந்து கிடைக்க போகுது. அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் இன்னும் நல்ல மாற்றங்கள் இருக்கும். ஸோ வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு என்ன எளிமையான பரிகாரம் செய்யணும் அப்படின்றதையும் முன்னாடியே கொடுத்துட்டோம். என்ன கடவுளை வந்து வழிபாடு செய்யணும் அப்படின்றதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே போல் இந்த மாதம் உங்களுக்கு இன்னுமே நல்லா இருக்கணும், வரக்கூடிய நவம்பர் இருபத்தாறுக்கு அப்புறமா சிறப்பான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா கரு நீல நிறத்தை நீங்கள் அடிக்கடி பயன்படுத்துங்க. ஸோ ஒரு முக்கியமான நிகழ்வுக்கு போகிறீங்க, ஒரு இன்டர்வியூக்கே கூட போகிறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகணும். ஒரு பிஸ்னஸ் டீலிங் பேச போகிறீங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான கலர்ஸை நீங்கள் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய இந்த கலரை நீங்கள் அடிக்கடி பயன்படுத்தும் பொழுது கட்டாயமாக அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், நல்லதே நடக்கும். இந்த வீடியோ பதிவில் நிறைய தகவல்களை கும்பராசினியர்களாகிய நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் இன்னுமே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினந்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துகிட்டே இருக்கோம். ஸோ அதையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.